பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டா தனக்கு நடந்த திருமணம் குறித்து சமூக வலைதளம் மூலம் விளக்கமளித்துள்ளார். தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜனுடன் திருமணமானதாக ஜூலை 26ஆம் தேதி அறிவித்தார் ஜாய் கிரிசில்டா. அந்த அறிவிப்பு வந்த சில மணி நேரத்திலேயே தனது கர்ப்பம் குறித்து ட்வீட் செய்தார் ஜாய். திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாக்கி விட்டாரா என நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சிக்க அதற்கு இப்போது அவர் விளக்கமளித்துள்ளார். சில ஆண்டுகளாகவே மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவியாக அவர் வாழ்ந்து வருவதாக ஜாய் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இன்ஸ்டா பதிவில், சில பயணங்கள் அமைதியாக துவங்கும், ஆனால் நம்பிக்கையுடன் வளரும். நாங்கள் சில ஆண்டுகளாக கணவன் மனைவியாக பயணித்து வருகிறோம். இந்த ஆண்டு நாங்கள் எங்கள் குழந்தையை வரவேற்க தயாராகி இருக்கிறோம் என எழுதியுள்ளார். இதற்கு நடுவே நெட்டிசன்கள் தொடர்ந்து பல சந்தேகங்களை முன்வைத்து வருகின்றனர். இதுவரை மாதம்பட்டி Rangaraj எங்கும் ஜாய் கிரிசில்டாவை தனது மனைவி என அங்கீகரிக்கவில்லை. அவர் தனது முதல் மனைவியை விவாகரத்தும் செய்யவில்லை. முதல் மனைவி இருக்கும் போது இந்த திருமணம் செல்லாது என பலரும் எழுதி வருகின்றனர். முதல் மனைவி ஸ்ருதியுடன் விவாகரத்து நடக்காத நிலையில் ஜாய் மீது பலரும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அதே சமயம் சிலரோ நல்லபடியாக குழந்தையை பெற்றெடுங்கள் எனவும் கமெண்ட் செய்து வருகின்றனர். மாதம்பட்டி Rangaraj எந்த சத்தமும் இல்லாமல் இருக்கிறார். அதனால் மாதம்பட்டி Rangaraj விளக்கம் அளித்தால்தான் இது என்னவென்று தெரியவரும். தற்போது ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி 6 நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து வருகிறார் மாதம்பட்டி Rangaraj. அதனால் டிவி நிகழ்ச்சியில் தன் திருமணம் பற்றி ஏதாவது சொல்ல மாட்டாரா என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இப்போது வரை முதல் மனைவி ஸ்ருதி ரங்கராஜன் இன்ஸ்டா கணக்கில் மாதம்பட்டி ரங்கராஜுடன் எடுத்த குடும்ப புகைப்படங்கள் அப்படியேதான் உள்ளது. தனது பெயருக்கு அடுத்தும் Rangaraj என்பதை ஸ்ருதி மாற்றவில்லை. அதோடு குக் வித் கோமாளியில் லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒரு போட்டியாளராக உள்ளதால் அவரிடம் பலரும் நீங்கள்தான் இந்த குடும்ப சிக்கலுக்கு தீர்வு சொல்ல வேண்டும் என்றும் வம்பிழுத்து வருகின்றனர். தனது திருமணம் குறித்து ஜாய் கிரிசில்டா 3 போஸ்டுகள் போட்டுவிட்டார். அடுத்ததாக மாதம்பட்டி Rangaraj ஏதாவது போஸ்ட் போடுவாரா என அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கம் ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். ஜாய் கிரிசில்டா பகிர்ந்துள்ள பதிவில் அவர் இதை விளக்கம் கொடுப்பதற்காக பதிவிடுகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் ஜாய் விளக்கம் கொடுத்துள்ள நிலையில் அடுத்து Rangaraj விளக்கம் கொடுத்தால் மட்டுமே உண்மை என்ன என்பது தெரியவரும். தனது இன்ஸ்டா முழுவதும் மாதம்பட்டி Rangaraj உடனான தனது காதல் பயணங்களை லிஸ்ட் போட்டு பதிவிட்டுள்ளார் ஜாய் கிரிசில்டா. தற்போது வெளியான திருமண புகைப்படங்கள் எப்போது எடுக்கப்பட்டது, உண்மையில் என்னதான் நடக்கிறது, இதில் உள்ள கேள்விகளின் விளக்கம் என்ன என்பதை Rangaraj வாய் திறந்து சொன்னால் மட்டுமே தெரிய வரும்.